வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமத்து சனி என்றால் என்ன, அந்த அஷ்டமத்து சனி என்ன செய்யும், அந்த அஷ்டமத்து சனிலேருந்து விடுபடுறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது, யார் இந்த அஷ்டமத்து சனிலேருந்து தப்பிக்கிறாங்க, இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல அஷ்டமத்து சனி அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பிறப்பு ராசின்னு ஒரு ராசி இருக்கும்ல, நீங்கள் ஒரு கன்னி ராசியோ கடக ராசியோ இல்லை சிம்ம ராசியோ, அந்த ராசியிலேருந்து 8வது இடத்துக்கு சனி வரதை தான் நம்ம அஷ்டமத்து சனி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு கடக ராசி, இங்கே கும்பத்தில் சனி இருக்குது கரெக்டாக 8வது இடத்துல. அதாவது இதுதான் இப்போ இருக்கிற நிலைமையும் இதுதான். இப்போதைக்கு 2024 இந்த நிலமையில தான் சனி இருக்கார். ஸோ அப்போ வந்து கடகராசிக்காரங்க எல்லாருக்குமே வந்து அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு அப்படின்றது இங்கே சொல்ல வரேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அஷ்டமத்து சனினா என்ன? அஷ்டமத்து சனின்றது 2.5 வருஷ காலம் நடக்கக்கூடிய ஒரு சனியோட ஒரு கெட்ட நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அஷ்டமத்து சனி என்ன பண்ணுன்னா, இந்த ஏழரை சனி அப்படின்ற அந்த ஏழரை சனியில் நடக்கக்கூடிய அனுபவங்கள், பாடங்கள், இது கெட்டதுன்னு நம்ம சொல்ல முடியாது. எப்பயுமே சனினாலே அனுபவம், பாடங்கள் கற்றுக் கொடுக்குறவர் தான். அந்த 7.5 வருஷத்தோட பாடத்தை வந்து இந்த 2.5 வருஷத்தில் வந்து அந்த ராசிக்காரருக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வர்றது தான் இந்த அஷ்டமத்து சனி. இந்த அஷ்டமத்து சனியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் என்னென்ன பிரச்சனைகள் அதிகமாக வரும்னா, ஜாதகம் அதாவது இந்த அஷ்டமத்து சனி யார் யாருக்கெல்லாம் வருதோ அவங்களாம் திடீர்னு தைரியத்தை கைவிடுற ஒரு நிலமை வரும். அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவம் கிடச்சி இது என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு தைரியத்தை விடுற ஒரு நிலமை வரும். யாரை பார்த்தாலும் முதல்ல சந்தேகப்படக்கூடிய ஒரு கெட்ட எண்ணங்கள் வந்து உருவாகக்கூடிய ஒரு நேரம் இது. அதனால் உங்கள் நண்பர்களோ தோழர்களோ இல்லை சக பார்ட்னர் யாராக இருந்தாலும் சரி, அவங்க மேலே சந்தேக பார்வையோடு இந்த கெட்ட நேரத்தில் நீங்கள் பார்க்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. மிச்சப்படி பார்த்தீங்கன்னா, இந்த அஷ்டமத்து சனி வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா, தொழில் லெவலில் பிரச்சனை கொடுக்கும். அதாவது ஒரு ப்ரெஷர் கொடுக்கும். அஷ்டமத்து சனினால நீங்கள் எந்தெந்த இடத்துல உங்களோட பங்கு இருக்கோ அந்த எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறது தான் இந்த அஷ்டமத்து சனியோட வேலை. சரி, இந்த அஷ்டமத்து சனிலேருந்து யார் தப்பிக்கிறா அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த ஜாதகத்தை பாருங்கள். இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ உங்களுக்கு அஷ்டமத்து சனியே நடக்கட்டும், ஆனால் உங்களுக்கு வந்து நல்ல தசாபுத்தி காலம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு திரிகோண அதிபதி தசையோ இல்லை ஒரு நல்ல கிரக அமைப்பு கொண்டு அந்த தசா, அதாவது அந்த மகாதசை நடக்குதுன்னா, ஒரு குரு தசையோ சுக்கிர தசையோ அவங்க நல்லா இருக்கணும். அந்த தசை நடந்துச்சுன்னா நீங்கள் இந்த அஷ்டமத்து சனியை நினச்சி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. தசாபுத்திகளும் மகாதசையும் அந்த அந்த நடத்துகிற புத்திநாதனும் சரியாக இருந்தாங்கனாலே பெரும்பாலும் இந்த அஷ்டமத்து சனி வந்து ஜாதகரை தொந்தரவு பண்ணுறது கிடையாது. இப்போ உங்களுக்கு ஒரு யோக தசை போயிட்டுருக்குன்னா இந்த அஷ்டமத்து சனி அவ்வளோவா கெடுதல்களை செய்யாது. ஆனால் உங்களுக்கு நல்லதை தூக்கி நிறுத்தும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். கெடுதல்கள் வரக்கூடிய கெடுதல்கள் மிச்சவங்களோட கம்பேர் பண்ணும்போது அஷ்டமத்து சனியில் நிறைய பேர் படாத பாடு படுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பட மாட்டீங்க அப்படின்னு சொல்ல வரேன். இது ஒன்று. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சனி வந்து கோச்சாரத்தில் போயிட்டுருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் அந்த ஒரு வீடு போட்டிருக்கேன் பாருங்கள், 8வது வீடுன்னு காட்டுறேன் பார்த்தீங்களா. இந்த இடத்துல குரு சுக்கிரன் புதன், அதாவது ஒரு குருவோ இல்லை சுக்கிரனோ இல்லை தனித்த புதனோ, அதாவது இவங்கெல்லாம் வந்து இயற்கை சுவர்கள்.
இவங்க மேலே சனி போகும்போது அந்த அளவுக்கு கெடுதல்கள் நடக்கிறது கிடையாது. இதுதான் வந்து உண்மை. இப்போ சனி வந்து குரு மேலே, பிறப்பு குரு மேலே போயிட்டுருக்காருன்னா அந்த அளவுக்கு கெட்டது நடக்காது. சுக்கிரன் மேலே போயிட்டுருக்காருன்னா அவரோட ஃப்ரெண்டு, அதனால் அதுவும் கெட்டது அந்த அளவுக்கு நடக்காது. அந்த ரீதியான காரகத்துவம் உங்களுக்கு கிடைக்கும். புதன் மேலே போயிட்டு இருந்தாலும் சில இதில் வம்பு வழக்குகள் வரும். அதாவது நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது அந்த மாதிரி பிரச்சனைகள் வருமே தவிர ஒரு ராகு மேலேயோ இல்லை கேது மேலேயோ போகிற அளவுக்கு கெடுதல்களை கண்டிப்பாக கொடுக்கறது கிடையாது. இந்த 2.5 வருஷம் நீங்கள் செக்யூர்டாக இருக்கலாம். லைக் எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பயங்கரமான கஷ்டத்தில் இப்போ நான் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, சார் எனக்கு அஷ்டமத்து சனியில் என் லைஃபே போயிருச்சு அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அந்த நிலைமைக்கு நீங்கள் வரவே மாட்டீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு நல்லது எதுவுமே இந்த இடத்துல அதிகமாக நடக்கலைனாலும் கெட்டது கண்டிப்பாக நடக்காது. இந்த அஷ்டமத்து சனி உங்களை தொந்தரவு செய்கிறதில்ல. அதுதான் வந்து உண்மை. இப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, இப்போ இந்த ஜாதக அமைப்பில் பாருங்கள், இப்போ 2வது இடத்துல குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த குரு வந்து இந்த அஷ்டமத்து சனியை வந்து பார்த்தாலுமே, அதாவது கோச்சார ரீதியாக வர சனியை பார்த்தாலுமே கெடுபலன்கள் குறையுது அப்படின்றது தான் உண்மை. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஜாதக அமைப்பு இருக்குது. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து மீனத்துக்கு போகிறாரு, அப்போ சிம்மராசிக்கு அஷ்டமத்து சனி. இந்த அமைப்புலாம் இருந்துச்சுன்னா சிம்மராசி அன்பர்கள் கவலைப்பட தேவையில்லை. ஸோ அவ்வளோதான் நண்பர்களே. இதுதான் வந்து ஒரு இந்த அஷ்டமத்து சனியோட பிடியிலேருந்து தப்பிக்கிறதுக்கான சில ஒரு அமைப்புகள் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது மாதிரி இதை பற்றி நிறையா வீடியோக்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். லைக் சனி வந்து ராகு மேலேயோ கேது மேலேயோ போனால் என்ன நடக்கும், அது எல்லாத்தையுமே வந்து நம்ம இனி வரும் வீடியோக்களில் பார்ப்போம். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இதுதான் நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்க சேனலு. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.